அங்கு 5 கோபுரங்களிலே கோபுரத்துக்கு மேலே கும்பங்கள் சென்று விட்டது. அங்கே கும்பங்கள் அந்த கலசத்துக்கு பக்கத்திலே கும்பத்தை வைத்து அதற்குரிய ஆராதனைகளை சிவாச்சாரியார்கள் செய்ய தொடங்கிவிட்டார்கள். வாசல் கோபுரமாக இருக்கிற கோபுரத்தின் மீதும் சிவாச்சாரியார்கள் ஏறிவிட்டார்கள். அங்கே ஒரு 5-6 நிமிடத்தில் அந்த கோபுரத்திலே இருக்கிற கலசங்களுக்கெல்லாம் அபிஷேகம் செய்ய இருக்கிறது. பெருமக்களே, இப்பொழுது அங்கே கும்ப அபிஷேகம் ஆகிறது, ஆகிக் கொண்டிருக்கிறது. பெருமக்களே, கும்பாபிஷேகம் சிவாச்சாரியார்கள் அந்த புனித நீரை அந்த கும்பத்துக்கு மீது அபிஷேகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். கண்கொள்ளா காட்சியை நீங்கள் பார்த்து சிவாய நம, சிவாய நம, சிவாய நம, சிவாய நம என்று நீங்கள் உங்கள் உள்ளத்திலேயே ஒலித்துக் கொண்டிருங்கள், மந்திரங்களை சொல்லுங்கள். இப்பொழுது கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, அபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பெருமக்களே, நீங்கள் எல்லாம்
பழியை போக்குவானாம், பாவம் தீர்ப்பர், பழி போக்குவர். யாருக்கு? தம் அடியார் பெருமக்களுக்கு. நீங்களெல்லாம் இன்றைக்கு அணுக்க தொண்டர்களாக அடியார் பெருமக்கள் இல்லையா? உங்களுடைய பாவம் தீர்த்த நல்ல நாள் இந்த புனித நாள். உங்களுடைய பழிகள் எல்லாம் நீங்கிய நல்ல நாள் இந்த குடமுழுக்கு பெருவிழாவினை கண்ட அற்புத திருநாள். அப்படிப்பட்ட பெரும் புண்ணியத்தினை நீங்கள் இன்றைக்கு பெற்றிருக்கிறீர்கள். அதோடு மட்டுமல்ல, மானுட சட்டதாகிய மண்ணுலகத்திற்கு ஒரு குரு வடிவமாக வந்த எங்களது 27வது தருமையாதீனத்தினுடைய குருமகா சன்னிதானனுடைய குரு திருவருள் குரு
அத்தனை பேருமே இப்பொழுது பெருமக்களே, இப்பொழுது சிவாச்சாரியார்கள் அந்த புனித
புனித நீர் இப்பொழுது பெருமானுடைய தலைமை கலசத்திற்கு அபிஷேகம் செய்யப்படுகிறது. மேல் கலசத்திற்கு இப்பொழுது சிவாச்சாரியார் பெருமக்கள் பெருமாட்டியினுடைய கலசத்திற்கும் பெருமானுடைய திருக்கலசத்திற்கும் வாஞ்சேசா ஓம் வாஞ்சேசா ஓம் வாஞ்சேசா ஓம் வாஞ்சேசா ஓம் வாஞ்சேசா ஓம் வாஞ்சேசா ஓம் நம சிவாய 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 சிவாய நம சிவாய நம சிவாய நம. ஓம் வாஞ்சிநாத திருவடிமலர்களே போற்றி போற்றி.
போற்றி போற்றி
வாஞ்சிநாத சுவாமி திருவடிமலர்கள் வாஞ்சிநாத சுவாமி திருவடிமலர்கள்
போற்றி போற்றி போற்றி. சிவாய நம
நம சிவாய
சிவாய நம
நம சிவாய
சிவாய நம
நம சிவாய
சிவாய நம.
நம சிவாய.
திருவருள் தருவது வாஞ்சீஸ்வரனுக்கு நீங்கள் எல்லாம் மன ஒருமைப்பாட்டோடு அவளோடு எதிர்பார்த்துக் கொண்டிருந்த கும்பாபிஷேக நிகழ்வானது அவனுடைய அருளார்ந்த திருக்கருணையினால் சிறப்பாக நடைபெற்றது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்லும் பொழுது திருவனார் பணிந்தியத்தும் திகழ் திருவாஞ்சியம் என்பார்.
இந்த குடமுழுக்கு நன்னிரட்ட பெருஞ்சாந்தி விழாவை கண்டுகளித்த ஆனந்த பெரும் வெள்ளத்திலே நிறைந்திருக்கின்ற பக்த கோடிகள் வேண்டுவோர்க்கு வேண்டு வரங்களை எல்லாம் வாரி வழங்கக்கூடிய வள்ளலாக அருளாட்சி செய்யக்கூடிய வகையிலே நமது மும்மூர்த்திகளாக தர்மபுரம் ஆதீனத்தினுடைய தர்மபுரம் ஆதீனத்தினுடைய பேராசிரியர் பெருமக்கள் மும்மூர்த்திகளாக இருந்து இந்த அற்புதமான நேர்முக வர்ணனையை அற்புதமான முறையிலே அழகான முறையிலே ஆனந்தமாக இந்த நேர்முக வர்ணனையை அர்ப்பணித்தார்கள். வேண்டுவோர்க்கு வேண்டு வரங்களை தாருமம்மா, தட்டிலேறிய பூஷணங்களை தாருமம்மா, பட்டிலேறிய பால்வட்டுவை தாருமம்மா, கொட்டைகளிலே குதிரைகளை தாருமம்மா, புகழுடம்பை தாருமம்மா, பக்கத்தில் நில்லும் அம்மா, அன்னம் பகலை என்ற அண்மையிலே நில்லும் அம்மா. தேவி தொழிலிருந்து தேவி வடிவம் கண்டு, வச்சிர கிரீடம் கண்டு, வைடூரிய மேனி கண்டு, முத்து கொண்டை கண்டு, முழுவச்ச மாலை கண்டு, சௌரமுடி கண்டு, தானுமடை தோடு கண்டு, பின்னழகை கண்டு, துணை போல நெத்தி கண்டு, காந்தர நெத்தி கண்டு, தாயாரின் வடிவம் கண்டேன், கவன திருமுகத்தில் கத்தூர் பட்டு கண்டு, மார்பில் வதக்கம் என்ற மாலையை கண்டு, கையில் வளையல் கலகலன தலையாழி மின்னக் கண்டு, தங்க ஒட்டியானும் தகுதல் ஜொலிக்க கண்டு, காலி சிலம்பு கண்டேன், காலத்து வெளி கண்டேன், மங்கள நாயகி செய்யக்கூடிய வாஞ்சிநாத பெருமானுடைய திருவடியை பொன்னா திருவடிகளை அனந்த கோடி நமஸ்காரம் செய்து, இறைவா எங்களுடைய இல்லத்திலே இருக்கக்கூடிய இன்னலை அகற்றுவாய், இன்பத்தை தந்திருவாய், ஊக்கத்தை தந்திருவாய், சொல்வாக்கு தந்திருவாய், சொல்வன்மை தந்திருவாய், சொல்லுறுதி தந்திருவாய், சொல்லில் அமர்ந்து கொள்வாய், செல்வாக்கும் தந்திருவாய், அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் தந்திருவாய், தீர்க்க ஆயுளை தந்திருவாய், நவக்கிரக நாயகத்தை ரசிக்க வேண்டிய அன்னையே வாஞ்சிநாத சுவாமியினுடைய திருவருள் துணை கொண்டு மங்களாம்பிகா என்ற பெயர் நாமத்தோடு வாஞ்சிநாத சுவாமியை கண்டு கழித்த பேரானந்த பெருவாழ்வு தரக்கூடிய.